Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஐந்தாவது நோன்புடைய ஷகர் மற்றும் இஃப்தாருக்கு நாங்கள் என்னெல்லாம் ஒர்க் பண்ணணுங்கிறதான் ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 4 நோன்புக்குமே இஃப்தாருக்கு வந்து வடை, கஞ்சி, அப்புறம் அகர் அகர் ஜூஸ் இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து பிரியாணி பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஸோ அதனால இன்றைக்கி மட்டன் வாங்கியிருந்தோம். ஸோ 1 kg mutton வாங்கியிருந்தோம். ஸோ பிரியாணி பண்ணுறதுக்காக இதை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மட்டனில் கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி நல்லா சேர்த்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஈவினிங் அசருக்கு அப்புறம் தான் நான் பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ அது வரைக்கும் ரொம்ப லேட் ஆயிருங்கிறதுனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். மேரினேட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா Faluda மிக்ஸி இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம எப்படி Faluda பண்ணலாம்ங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ Faluda பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து 750 மில்லி வந்து நான் பால் சேர்த்துருக்கேன். பால் நல்லா காய்ச்சட்டும். பால் நல்லா காய்ச்சி கொதி வரட்டும். பால் நல்லா கொதி வர்றதுக்குள்ளே ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலில் நம்ம கொஞ்சம் கூட வந்து தண்ணி சேர்க்கலை. பால் வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கோ ஸோ அந்தளவுக்கு Faluda வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பால் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா கிளறி கெட்டியானதுக்கப்புறமா நான் 1 கப் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா குறைஞ்சது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷமாவது நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக நல்லா திக்னஸ் ஆகிடும். ஸோ அந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் பண்ண வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். இல்லை உங்களுக்கு இஃப்தார் டைமில் கூட நீங்கள் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கெட்டியாகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஜவ்வரிசி இருக்குல்ல, ஸோ அதை வந்து எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா அதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வச்சிங்கன்னா கீழே ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா கீழே வந்து ஒட்டிட்டு கிச்சு கிச்சுன்னு ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி நீங்கள் ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா ஜவ்வரிசி வந்து வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறமா நீல சேமியா இருக்குல்ல, வெரிமிசெல்லி சேமியா, ஸோ அந்த சேமியா வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி உடைச்சி அது கூட சேர்த்து இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதையும் ஒரு 10 நிமிஷம் வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறமா இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சு. ஸோ ரெண்டுமே ஆறுனதுக்கப்புறமா நான் ரெண்டையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா லுகர் அப்புறம் அசரெல்லாம் தொழுதுட்டு ஒரு 4:45க்கு வந்து நான் கிச்சனுக்கு திரும்ப வந்தேன். ஸோ வந்துட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான பிரியாணி தான் பண்ண போகிறேன். ஸோ பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடயே வந்து கோகோனட் ஆயிலும் ரிஃபைண்ட் ஆயிலும் வந்து ஈக்குவல் அளவில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஏலம், பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் இதெல்லாம் போட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு வந்து புதினாவும் மல்லியும் வந்து ஆட் பண்ணணும். இன்றைக்கி என்கிட்ட வந்து புதினா இல்லாததுனால நான் 2 கைப்பிடி வந்து மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே 3 பச்சை மிளகாயும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனையோடைய ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. ஸோ வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் குயிக்காக வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. ஸோ வெந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கரம் மசாலா வந்து வீட்டிலையே ரெடி பண்ணது. ஏலம், பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அரைச்ச பவுடர் தான் அது. ஸோ அது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா ஆயில் விட்டு இந்த மாதிரி கொதிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆயில் நல்லா விட்டதுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டனை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணையிலே கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம். அது வந்து போதுமானதாக இருக்காது. ஸோ அதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து மல்லித்தழை வந்து தூவி விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப ஒன் டைம் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். மட்டன் வந்து நல்லா வெந்து ஜூஸியாக இருந்தால் தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அகைன் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மட்டன் வந்து நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணையிலேயே பிரியாணி அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்து ஊற வச்சுருந்தேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் 4 டம்ளர் வந்து தண்ணி வைக்கணும். மட்டன் வந்து 1 டம்ளர் கிட்ட தண்ணி விட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம 3 டம்ளர் தான் வந்து தண்ணி வைக்க போகிறோம். ஸோ 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஹாஃப் லெமன் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து நான் 1 ஸ்பூன் வந்து மில்க் மைடு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். Faluda பண்ணுறதுக்காக நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ கிரேப்ஸில் பாருங்கள் எப்படி அந்த ஒயிட் கோட்டிங்காக இருக்குது அப்படின்னு. இது எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்து தான். ஸோ கிரேப்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு 1 hour வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு நான் ஃபலூடாக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். கிவி, அப்புறமா கிரேப்ஸ், அப்புறம் பனானா, ஆப்பிள், இந்த 4 ஃப்ரூட் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து ஃபலூடாக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மில்கை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அது நல்லா உறைஞ்சி போயிடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அப்போனா தான் நல்லா ஸ்மூத்தியாக இருக்கும் அந்த Faluda. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபலூடாவை வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். அரேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்து நம்ம ஜவ்வரிசி அப்புறமா சேமியா வந்து வேக வச்சுருந்தோம்ல, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சப்ஜா சீட் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம Faluda மில்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். திரும்ப பாதாம் பிசின் அண்ட் சப்ஸா சீட் வந்து ஆட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபலூடானாவே வந்து நம்மளுக்கு டாப்பில் வந்து ஐஸ்கிரீம் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து டாப்பில் வந்து ஐஸ்கிரீம் வந்து வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக டாப்பிங்ஸ்க்காக நான் இன்றைக்கி வந்து கேஷ்யூ எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கிவி ஃப்ரூட் வந்து ஒரு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து டெக்கரேஷனை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது இந்த Faluda. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கடையில் நம்ம பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இஃப்தாருக்கு வந்து எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் பிளேட்டில் வந்து பிரியாணி போட்டுட்டு நாங்கள் நோம்பு திறக்க வந்து ரெடி ஆகிட்டோம். பிரியாணியுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி எதுவுமே பண்ணலை, ஏன்னா டைம் இல்லை. ஸோ அதுக்காக சிம்பிளாக வந்து தயிர் வெங்காயம் மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதை வச்சுட்டு இஃப்தாரை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்து முடிச்சாச்சு. நோன்பு திறந்து முடிச்சதுக்கப்புறமா சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் நிரம்பி இருந்தது. ஸோ அம்மா வந்து பாத்திரம் கழுவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால் மகரிப் தொழுக போயிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.